வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதாவது நீங்கள் பத்திரிகையாளராக பல போராட்டங்களை பார்த்துருப்பீங்க. கண்ணகி சிலை முன்னாடி அக்னி சட்டி ஏந்தி சாமி ஆடி நேற்று ஒரு மாபெரும் போராட்டம் நடத்தி ஆட்டுப்பட்டியில் கொண்டு போய் அடைக்கக்கூடிய ஒரு மோசமான சூழல் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. பாஜகவினர்லாம் கொந்தளிச்சிருக்காங்க. இந்த போராட்டம் அங்கே நடந்த மொத்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? ஒரு இம்பேக்ட்
அதாவது பவித்ரன்னு ஒரு டைரக்டர் இருந்தாப்புல, தெரியும் குஷ்புக்கெல்லாம் தெரியும், சுந்தர்சிக்கு தெரியும். பவித்ரன் ஒரு டைரக்டர், சங்கரை அவர்கிட்ட தான் வேலை பார்த்தார். அவர் தான் I love இந்தியான்னு ஒரு படம் எடுத்தாருங்க. அவர் தேசபக்தா, பெரிய தேசபக்தா. வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இராணுவ வீரர்கள் எவ்வளோ தேசபக்தியில் இருக்காங்களோ அதை விட பெரிய தேசபக்தன் அந்த டைரக்டர் பவித்ரன். இதில் வந்து என்னென்னா, முதல்ல சூரியன் ஒரு படம் எடுத்தார். சூரியன் ஒரு சரத்குமாரை வச்சு ரோஜா வச்சு ஒரு கில்மா படம். அது கில்மா மாறி மாறி நல்லாயிருக்கும், ஒரு மாதிரியான படம், நல்ல படமும் நல்லாவும் இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கவுண்டமணி காமெடியெல்லாம் நல்லா இருக்கும்.
இருக்கும்.
அதில் தான் அந்த இதெல்லாம் வரும், குஞ்சானி குஞ்சானிலாம் வரும்.
குஞ்சானி
அந்த இதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த படத்தில் ஒரு பெரிய இது, இப்போ குஷ்புக்கு நடந்த சம்பவம் எனக்கு பழைய ஃபைலை தோண்டி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. அந்த இதுலலாம் பார்ப்பாங்களே, பழைய ஃபைலை எடுத்து பார்ப்பாங்களே, அந்த மாதிரி பார்த்தா அந்த I love India படத்தில் பன்னி, அதாவது வில்லன் என்ன பண்ணுவான்னா, இந்த கதாநாயகியை கொண்டு பன்னி தொழுவோம் இருக்குல்ல, பன்னிகள் இருக்குல்ல நூற்று கணக்கில், அதில் அது தின்னுட்டு போட்டிருக்க அந்த கசாம்சான் ரொம்ப கேவலமாக இருக்கும் பாருங்க. அதுக்குள்ளே தள்ளி விட்டு இவளை கொடுமைப்படுத்துவான். அந்த பன்னி தொழுவை தள்ளி விட்டு அவளை உருட்டி உருட்டி எடுத்து, படத்தில் அந்த சீனை சொல்லவே இல்லையா, கொண்டு போய் பன்னி தொழுவத்தில் தள்ளி விட்டு பன்னியோட பன்னியாக உருட்டி பன்னி மேலே புரண்டு, ஒரு ஹீரோயின் ஒரு நூறு பன்னி மேலே புரண்டா அப்படி இருக்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு அவன் மனநலம் பாதிக்கப்பட்டு கடைசியில் பேட்டி கொடுத்தா எனக்கு சொல்லவே இல்லை, கேட்டால் பிடிச்சி தள்ளி விட்டாங்க என்னைய. அது எப்படி கவர்ச்சி உடையில் ஒரு சின்ன ஷார்ட்ஸு ஒரு இது மட்டும் டாப் மட்டும் போட்டு பன்னியில் உருட்டி அந்த சேறு சகதியில் உருட்டி வில்ல எல்லாம் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த காட்சி தான் எனக்கு ஞாபகம் வருது. அந்த ப அந்த காட்சியில் அந்த பொண்ணு நடித்து ரொம்ப இது பண்ணால் அது பெரிய அப்போ கொஞ்சம் சலசலப்பு ஏற்படுத்திச்சு. அதற்கப்புறம் சினிமாவில் கூட நடக்காத ஒரு மோசமான காட்சி, ஆட்டு தொழுவத்துக்குள்ளே கொண்டு குஷ்பு அடைச்சது. படத்துக்கு நடித்தா கூட நடிப்புன்னு வரலாம், ஒரு பேமெண்ட் வரும். ஏதோ ஒரு ஐம்பது லட்சம் பெறும்போது ஆட்டு பட்டிக்குள்ளே போய் அந்த நாத்தத்தில் நான் இருக்க முடியாது, எனக்கு கூட பத்து லட்ச ரூபா கொடுங்க, முதல்ல இருக்க முடியாதுன்னு பேரம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பத்து ரூபா கூட கொடுத்தீங்கன்னா அது எதில் வேணாலும் பெறல்வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒன்றத்துக்கு ஆகாமல் பாஜகவில் எந்த பதவியும் தரப்போகிறதில்ல, சீட்டு கொடுத்தாலும் ஜெயிக்க போகிறதில்ல. அப்படி இருக்க நேரத்தில் என்னையை கூப்பிடல கூப்பிடலன்னே அண்ணாமலை கொண்டு போய், இது முக்கிய காரணம் அண்ணாமலை தான்.
அந்த ஒரு நாள் முதல்ல ஒரு நாள் நீ ஆட்டோட இருந்து பார்த்துருக்கியா? நான் வந்து ஆட்டோட வாழ்ந்தவன். ஒரு நாள் நீ அந்த ஆட்டோ ஆட்டு தொழுவத்தில் இருந்திருக்கியா? ஆட்டை பார்த்துருக்கியா நீ? அப்படின்னு என்ன பண்ணிட்டாப்புலன்னா, தங்க அண்ணாமலை தோட்டத்தில் ஒரு நாலஞ்சு ஆடு தான் இருக்குது, கொண்டு போய் மொத்தமாக ஆட்டு பட்டியில் கொண்டு இது பண்ணிட்டாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு அரசியல் தெரியாது. இவங்க அரசியல் கற்றுக்குட்டின்றதுக்கு என்ன காரணம்னா, நல்ல கல்யாண மண்டபத்தில் அடைக்கணும் அப்படின்னா கொண்டு வந்து ஈசிஆர் ரோடு மாதிரி அங்கே பைபாஸ் இருக்குது. இங்கே மதுரையில் ஏர்போர்ட்டு போகிற வழியில் ஒரு இருபது கிலோமீட்டருக்கு பைபாஸ் போட்டிருக்காங்க. அந்த ஏரியாவில் போய் போராட்டம் பண்ணியிருந்தாங்கன்னா அங்கே பூரா புதுசாக கல்யாண மண்டபம் கட்டியிருக்காங்க ஏசியோட. அங்கே கொண்டு அடைப்பான். அந்த ஸ்டேஷன் லிமிட்டில் தான் அடைக்க முடியும். நீங்கள் ஒரு இடத்துல கைது பண்ணிவிட்டு இன்னொரு ஸ்டேஷன் லிமிட் நீங்கள் போனமே கடந்தால் கூட குச்சியை வச்சு தள்ளி விட்டுருவாங்க. பார்டரில் நீங்கள் பல படங்கள்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. திருட்டு நடந்துச்சுன்னா அந்த வீட்டோட ஜன்னல் இந்த ஸ்டேஷன் கண்ட்ரோலு கதவுன்னு சண்டை போடுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து நல்ல சிட்டிக்குள்ளே ஆட்டு தொழுவம் இருக்கிற இடத்துல, ஆடு அடைச்சி வைக்கிற இடத்துல போய் அந்த ஸ்டேஷன் லிமிட்டில் போராட்டம் பண்ணிங்கன்னா அந்த போலீஸ், அப்பாவி போலீஸ் என்ன பண்ணும்? அவங்க ஏன்னா அதுக்காக வந்து இங்கே வந்து ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்தில் கொண்டு வந்து அடைச்சி வைப்பாங்க. சென்னையிலேருந்து மதுரையிலேருந்து கொண்டு வந்து அந்த ஸ்டேஷன் லிமிட்டுக்கு என்ன இருக்கோ, ஒரு ஏழை வீட்டுக்கு சாப்பிட போகிறீங்க, அவன் வீட்டில் இருக்க கஞ்சியை கூழ தான் நாங்கள் ஊற்றுவான். உங்களுக்கு ஒன்று பிரியாணியாக செஞ்சு போடுவான். பிரியாணி கடைக்காரன் வீட்டுக்கு போனீங்கன்னா பிரியாணி கொடுவான். நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு ஸ்டேஷன் லிமிட்டில் சிம்மக்கல்லில் போய், அதில் சிம்மக்கல்ன்ற ஏரியாவே டுபாக்கூர் ஏரியா பார்த்தீங்கன்னா கசா முசான்னு காய்கறி கழிவு, அது மார்க்கெட்டு, சந்தை, மேம்பாலம், அடியில் ஆறு, அங்கே துவைச்சி போட்டு வச்சுருப்பாங்க, இது பண்ணிப்பாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஆட்டு தொழுவோம், இப்போ அந்த பக்கம் பார்த்தா மாடு சாக்கடையில் ஊறிட்டு கிடக்கும். க முதல்ல ஆற்றுல தண்ணி வராத டைமில் அதெல்லாம் சாக்கடையாக மாறி இப்படி இருக்கிற இடத்துல போய் போராட்டம் பண்ணால் அப்புறம் எங்கே கொண்டு அடைப்பாங்க? அதுக்கு சீமான் வேறு கண்டனம் தெரியும். ஏன்னா சீமானுக்கு அரசியல் தெரியாது, எங்கே அடைப்பாங்க, அந்த போலீஸ் லிமிட் என்ன அப்படின்னு. பெரியார் பஸ் ஸ்டாண்டு கிட்டே பண்ணியிருந்தா கூட ஏதோ ஒரு கார்பரேஷன் மண்டபத்தில் அடைச்சி வச்சுருப்பாங்க. இல்லை கே கே நகர், அண்ணா நகர் மாதிரி இடத்துல பண்ணியிருந்தால் அங்கே நல்ல கல்யாண மண்டபம் இருக்குது, கொண்டு அடைச்சி வைப்பாங்க. கொண்டு போய் பழங்காலத்தில் இது அதெல்லாம் வந்து அந்த கல்யாண மண்டபம்லாம் உருவாகி இரநூறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. நூறு முப்பத்தி நூறு நூற்றம்பது வருஷமாக அங்கே வந்து ஆடு மாடு பட்டி அது. சரி, காலம் மாறி போனாலும் ஆட்டு பட்டியை தூக்கிட்டு மனுஷ பட்டியை அழைச்சிட்டாங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பட்டி. அதில் போய் பாவம் நொந்துருக்கும். நான் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டை விட்டு போனாலே பாடி ஸ்ப்ரே ஒன்று, பர்ஃப்யூம், இந்த பர்ஃப்யூம் அந்த பர்ஃப்யூம், அதுவும் அவங்ககிட்ட சண்டை போடுறது இங்கே ஃபாரினில் போய் இது ஒரிஜினலாக என்ன டூப்ளிகேட்டாக என்ன ஸ்மெல்லே சரியாக வரல, இப்படியெல்லாம் பிலா விட்டுவிட்டு கடைசியில் கொண்டு போய் ஆட்டு நாத்தத்தில் அடைச்சி போட்டாங்க. போலீஸ் யாருன்றதை காட்டி என்ன பண்ணுறது? அதாவது இன்றைய தேதியில் நீ நாத்தம் எடுத்த ஒரு இடத்துல நீ வாழணும் அப்படின்னு இறைவன் எழுதியிருந்தான்னா யாரால் மாற்ற முடியும் அப்படின்றது அவங்க ஜோசியர் பதார்த்தத்திட்ட கேட்டாலே சொல்லுவார், எந்த ராசி எந்த கட்டம் இன்றைக்கி டேட்டில் நீ எந்த ஜெயிலில் இருப்பன்ற வரைக்கும் சொல்லுவார். கேட்டு போயிருக்கலாம். அதனால தான் அண்ணாமலை போகல, ஆட்டோட ஆடாக நம்மளை அடைச்சி வச்சுருவாங்கன்றது தெரியும். அதனால் அண்ணாமலை போகாமல் குஷ்பு அனுப்பிட்டு வானதிலாம் போயிருக்க மாட்டாப்புல.
வானதி போல
வானதிக்கெலாம் தெளிவாக அந்த அரசியல் தெரியும். இது ரொம்ப ஆடுதுன்னு ஃபோன் பண்ணியிருப்பாப்புல அண்ணாமலை, அக்கா என்னக்கா நீங்கள் போகிறீங்களாண்ணா போகிறீங்களாக்கா? நான் வேணாம் தம்பி, அங்கே மதுரையில் போனால் அசிங்கப்படுத்தி விட்ருவாங்க தம்பி. சரிக்கா அப்படின்னு நீங்கள் அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணிக்கங்க, குஷ்பு ரொம்ப நாளாக துள்ளிக்கிட்டு இருக்கு, என்னைய கூப்பிடல கூப்பிடலன்னு அனுப்பி விட்டு அந்த எம்எல்ஏ ஒரு அம்மா இருக்கேன், ஆமாம் தம்பி சொன்னதை எதுவுமே கேட்க மாட்டேங்குது, சட்டசபையில் நான் பேசுகிறேன்னா நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேங்குது, அதே அனுப்பி விடுங்க, மதுரையில் வச்சு செஞ்சுருவாங்க, மொத்தமாக யார் யார் அவங்களுக்கு அடங்கலையோ அனுப்பிவிடுங்க. ஒரு மாமி அதில் இருந்திருக்காரு பார்த்தீங்களா, அந்த கூட்டத்தில் பாருங்கள், அந்த செயலாளர் அது ஏதோ அது மாமியா என்னன்னு தெரியல, இது ஒருத்தர் இருந்திருக்க மாட்டாங்க, எல்லாம் வந்து இவங்கள தான் பிடிச்சி அடைச்சி போட்டிருப்பாங்க. அடைச்சி போட்டு அந்த பாவிகள் என்ன பண்ணிட்டுருக்காங்க, அதுவும் இல்லாமல் இன்னொரு நூறு ஆட்டை கொண்டு வந்து ஏற்றிட்டு இருக்காங்க.
இயற்கை
குஷ்பு அடைச்சிருக்காங்கன்னு தெரியுது, யாராவது ஆட்டோட அடைச்சிருக்காங்க, இன்னும் நூறு ஆட்டை கொண்டு வந்து இறக்கி விட்டால் என்ன ஆகும்? அது
அவங்க என்ன கிளைம் பண்றாங்க, அது எங்க மண்டபம் நாங்க எங்க தாங்க அடைப்போம் அப்படின்னு புது கூட்டம்.
அவங்கள குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இடத்துல போலீஸ் இப்போ அத்துமீறல். அது இப்போ ஆட்டுக்கு வாய் இருந்தால் அது கம்ப்ளைண்ட்டை போட்டு எஃப்ஐஆர் போட சொல்லும். என் இடத்துல ஏன்டா கொண்டாந்து கண்ட ஆட்டையும் மாட்டையும் அடைக்கிறீங்க அப்படின்னு, புரியுதா? அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இடத்துல கொண்டு போய் அடைச்சிவிட்டு அப்புறம் ஆட்டோட அடைச்சிட்டோம். அவங்கள அதில் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ஒரு ஆள்லாம் குச்சியோட வருவார், யோ தள்ளி போங்க என்கிட்ட, யோ எங்கள் ஆளை அடைச்சி, உங்கள் ஆளை அடைச்சின்னா ஆடு அடைக்கிற இடத்துல உங்கள் ஆளை அதுக்கு அடைச்சிருக்காங்க, இந்த பக்கம் போய் வழி விடி ஆடு வருது அப்படின்னு ஒரு நூறு ஆடை உள்ள விட்டேன். ஸோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. கொலை குத்துருவேன் குஷ்பு வாழ்நாளில் அதை மாட்டம் மறக்கவே முடியாது. அதை செல்ஃபி எடுத்து போட்டிருந்துருக்கலாம், ரீல்ஸ் ஆக்கியிருக்கலாம், நல்லா டிஃப்ரெண்ட். ஏன்னா இந்த மாதிரி இப்போ செலவு பண்ணாலும் கிடைக்காது. இப்போ ஒரு ஆட்டுக்கு ஒரு ஐநூறுரூவானாலும் கேட்பாங்க, இல்லை படத்தில் நடிக்கிறதுக்கு நூறுரூவானாலும் கேட்பான். ஒரு ஆயிரம் ஆடு அப்படின்னா என்ன, ஆயிரம் இன்ட்டு நூறு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா தான் அந்த மாதிரி ஃபோட்டோ எல்லாம் அங்கே போய் எடுக்க முடியும். எடுத்துருப்பாப்புல, செல்ஃபி எல்ஃபி எடுத்து இது பண்ணி ரீல்ஸ் ஏதாவது ஓட்டிடுவாப்புல, எடுத்து வச்சுக்கிறது நல்லது.
ஏற்கனவே ஆட்டுக்கார ஆளு மேல படத்துல நடிச்ச ஆடு வருதுன்னு மக்கள்லாம் போய் டிக்கெட் வாங்கிட்டு பார்த்ததெல்லாம் நடந்துச்சுல்ல.
பார்த்தா அது ஒரு காலம், அது அது வந்து அது கூமுட்டை காலம், அது முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ ஆட்டுக்கார ஆலமேலு யாருன்னா குஷ்பு ஆகிப்போச்சு. ஆடு கூட இருந்த குஷ்புவை பார்க்க போகிறேன்னு கூட்டம் வந்திருக்கு நேற்று.
ஏன்னா அவங்க சாயங்காலம் கிளம்பும் போது சிம்மக்கல்ல அவ்வளோ டிராஃபிக் ஜாம் இது வரைக்கும் ஆனது இல்லைன்னுட்டு பாஜகக்காரங்க இல்லை பாஜக தொண்டர்கள் அப்போ திரள இல்லையா, அது நம்ம எப்படி பார்க்குறோம்?
ஆமாம், ஒரு நடிகை வரும்போது பார்க்க வரத்தானே செய்வாங்க. பாஜக தொண்டர்லாம் கிடையாது. அவங்க எங்கேங்க, அவங்க ஏங்க குஷ்புவை பார்க்க வர்றாங்க? அங்கிட்டு போனவன் வந்தவன் கிராமத்துல இருந்து அங்கே வாழைத்தார் வாங்க வந்தவன், புரியுதா உங்களுக்கு? அப்புறம் வந்து அங்கே வந்து ஆட்டு தொட்டி இருக்குது, அங்கே வரவன், மொத்தம் ஹோல்சேலில் காய்கறி வாங்கிட்டு வந்தவன், இவங்க தான் வந்திருப்பாங்க இங்கே, புரியுதா? இவங்க வந்தவங்க குஷ்பு குஷ்புன்னொடனே அவன் வயசானவன் பூரா பார்க்குறதுக்கு வந்திருப்பாங்க. இவர் பாக்கியராஜர் படத்தில் ஆன்னு ஒன்று எழுதுறாங்க, தீபா வச்சு அந்த மாதிரி வாயப்படம் வந்துட்டு பழைய ஆள் குஷ்பு மேலே பழைய ரசிகர்கள் இருப்பாங்க.
ம்
ஏன்னா குஷ்புவுக்கே அப்போ ஐம்பது வயசு ஆச்சு. அப்போ அவர் ரசிகர்லாம் அறுபது வயசு எழுபது வயசில் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஆண் வந்து பார்த்துட்டு போயிருப்பாங்க நேரில்.
இதான் நடந்திருக்கு. அவங்க வருத்தப்பட்டிருப்பாங்க.
ஏன்னா ஆறரை மணி நேரம் அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் அண்ணாமலை கொந்தளிக்கிறார், சீமான் கொந்தளிக்கிறாரு.
ஏன்னா நம்ம
இப்படி மணிக்கணக்கில் நீங்கள் போட்டு அவங்கள ஏன் அப்படி
அப்புறம் எவ்வளோ ஒன்றரை மணி நேரம் போலீஸில் அரெஸ்ட் பண்ணால் ஒரு மணி நேரம் தான் அரெஸ்ட் பண்ணணும்னு அடைச்சி வைக்கணும்னு எதாவது இருக்குது. அது அரெஸ்ட்டு கிடையாது. போலீஸ் வண்டியில் ஏற்றுனவுடனே அந்த பாப்பா பயந்துருக்கு பாருங்கள். ஒன்று வேஷம் போட்டு வந்தது, தீச்சட்டி எடுக்க வந்தது, அதுக்கு ஆயிரரூவா கொடுத்துருக்காங்க.
அது
திருநெல்வேலியிலேருந்து வர்றதுக்கு பஸ் சார்ஜு எல்லாம் சேர்த்து ஆயிரரூவானா இது இப்போ அது என்ன சொல்லியிருக்கு, ஏமா ச சும்மா இந்த இந்த கவர்மெண்ட் கொடுக்குற கூலி இரநூத்தம்பது ரூபா ஐம்பது ரூபா ஆட்டையை போட்டுறான் தாசில்தார், மீதி இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்றாங்க.
நெல்லையில் இருந்தேன், திருநெல்வேலியில்.
நீ என்னம்மா இப்படி ஆயிரரூவா கொடுத்துட்டு கைது வேறு போலீஸில் வேறு பிடிச்சி கொடுக்குறீங்க அப்படின்ட்டுருக்கு. நாடகம் போடணும் தானம்மா கூப்பிட்டீங்க, அப்புறம் இங்கே வந்தோடனே ஊர்வலத்தில் நான் ஆடணும்னீங்க, சரின்னு வந்தால் எங்களையும் போலீஸ் பிடிக்குது அப்படின்னா இருமா இருன்னு. அப்போ அதுக்கு யாருமா காசு தருவா? ஜெயிலில் போட்டான். ஜெயிலில் போட மாட்டாங்க இருமானா அந்த பிள்ளை பதறி அடித்து என் குடும்பம் போச்சு, நாசமாக போச்சு, இவளுக்கெல்லாம் விளங்குவாளுகளா, நாசமாக போனவளுகளா, என்னைய வந்து இதுக்கு கூப்பிட்டாளுங்க வந்து நாடகம் போடு தீச்சட்டி எடு ஆயிரரூவா தரேன்னு. இங்கே வந்து பார்த்தா போலீஸ் வந்து பிடிக்குது அப்படின்னா பயங்கரமாக வச்சுருக்காங்க. அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காது. அவங்க அப்போ அப்பத்தா வீட்டில் இருப்பாங்கல்ல, ஏண்டி நாசமாக போகிற ஆளை பார்த்தா தெரியலையா, மினிக்கிட்டு வந்தாளுங்க, அவளுகளை நம்பி போய் இப்போ தெருவில் நிற்கிறேன், விளக்கமாத்தோடு அந்த வரேன்டி அப்படின்னு. இல்லை இல்லை நீ கிளம்பி வராத, திருநெல்வேலியிலேருந்து வர்றதுக்கு நாலு மணி நேரம் ஆயிரம் அதுக்குள்ளே விட்டுருவாங்க, நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லி குஷ்புவுக்கு வஞ்சி தீர்த்துருப்பாங்க.
ஏதாவது கோயில் திருவிழா இருந்தால் நைட்டு உங்களுக்கு புக்காக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும்.
புக்காக இருப்போம். ஒரு ஒரு தீச்சட்டி எடுத்தாங்கன்னா ஒரு ஐநூறு ஆயிரத்தை வாங்கிட்டு அடுத்தது அடுத்த திருவிழாக்கு அடுத்த நாள் போயிடுவாங்க.
அடுத்த ஈவெண்ட்டுக்கு போயிடும்.
இது அரெஸ்ட்டுன்னா எவ்வளோ பெரிய அவங்க என்ன புரட்சியாளரா? என்ன புரட்சியாளர்கள் வந்து புரட்சி செய்ய போராட்டம் பண்ணி பிடிச்சிட்டு போகிறேன். அவங்களே வீட்டில் இருக்க சட்டியை கொண்டு வந்து தீச்சட்டியை நாலு கங்கை போட்டு தீச்சட்டி எடுத்து ஆயிரரூவா வாங்கி குடும்பத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க கஷ்டப்பட்டு. அந்த பிள்ளையெல்லாம் பதறி அழுது கதறி இன்ஸ்பெக்டர் அந்த அம்மா பார்த்துருக்கு. அந்த அம்மாவுக்கு இறக்கம் வேணாமா, இறக்கம் இல்லையா, இனிமேல் வருவியான்னு கேட்டு வரமாட்டேன்னு. அப்போ இரு, உன்னை உள்ளே போட மாட்டான் சொல்லி இப்போ மண்டபத்தில் இரு, உன்னை ஜெயிலெலாம் போட மாட்டேன்னு.
இப்போ வந்ததுக்கு மண்டபத்தில்
அப்புறம் அந்த பிள்ளை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஆசுவாசமாக இருக்குது. அதுக்குள்ளே ஃபோனை போட்டு வீட்டில் சொல்லி அவங்க திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி குடும்பத்தோடு வர்றேன், ஆயிரரூவான்னு சொல்லி உன்னை ஏமாற்றி கூப்பிட்டு போயிட்டாங்க, வேறு ஏதாவது கொண்டு வித்துற போகிறாங்க அப்படின்ட்டு. இல்லை இல்லை விற்க மாட்டாங்க அப்படின்ட்டு இப்போ சாயந்தரமாக திறந்து விட்ருக்காங்க.
இப்போ ஆக்சுவலாக இவங்க பிளான் பண்ணது லாரியில் ஏறி பேரணின்னு. அந்த லாரியெல்லாம் நேற்று என்ன ஆயிருக்கும், இல்லை அது ஆர்டர்லாம் கொடுத்துருப்பாங்களா?
இல்லை அதை ஆர்டர் பண்ணி காசு கொடுக்காம துரத்தி விட்டுருப்பாங்க. ரெண்டாவது இனிமேல் வந்து இந்த நாடக நடிகர்கள் சங்கம், இந்த தீச்சட்டி எடுக்கிறவர்கள் சங்கம்லாம் இருக்குல்ல, இவங்க வந்து முதல்ல இவங்க பிஜேபிக்காரன் கூப்பிட்டா கையெழுத்து வாங்கணும். நாங்கள் வந்து நடிப்பதற்காக மட்டுமே வருவோம், கைது செய்தால் நீங்கள் தான் வந்து ஜாமீனில் எடுக்கிறதோ இல்லை அதுக்கு ஒரு சார்ஜ், கைது செஞ்சால் இவ்வளோ, ஒரு நாள் ஜெயிலில் இருந்தால் இவ்வளோன்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு கையெழுத்து வாங்க. நடிகர் சங்கம் அதுக்கான ஏற்பாடை பண்ணணும். ஒரு வாய்ப்பு கிடைக்கிது தீச்சட்டி அடிக்கிறதுக்கு, கண்ணகி வேஷம் போடுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னு அவங்க வராங்க. போராட்டம்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல, போராட்டம் போலீஸ் பிடிக்கும்னு தெரியாது. போலீஸ் பிடிச்சோன்னே அலற ஆரம்பிச்சிடுறாங்க. இது நடிகர் சங்கம் ராதாரவி இப்போ இருந்திருந்தாருன்னா ஏதாவது நடவடிக்கை எடுத்துருப்பாப்புல.
இப்போ விஷால் டீம் தானே இருக்கு.
இப்போ விஷால் இப்போ விஷால் என்ன நடவடிக்கை, விஷாலுக்கு அதை பற்றியே தெரியாது. ஸோ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில.
இப்போ இது மொத்தமாக ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு அப்படின்னா டாக்டர் தமிழிசை இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம், நேரில் போயிருக்கலாம். பட் அவங்க ஸ்டேட்லேயே இருக்காங்களான்னு தெரியாத அளவுக்கு இந்த மனக்கு நகர்ந்துட்டு
இல்லை, தமிழிசை அந்தமானுக்கு அனுப்பிட்டாங்களே, அது அவ்வளோதான். தமிழிசை கதை முடிஞ்சுங்க, அவ்வளோதாங்க. கொஞ்ச நாளைக்கு அந்தமான் தான். அந்தமான் சிறைச்சாலை அதை சுற்றி பார்த்துட்டு அங்கே போய் தாம தாமரை, அங்கே தமிழர்கள் இருக்காங்க, கடை பெட்டி கடையெல்லாம் வச்சுருக்காங்க, இரும்பு வியாபாரம் பார்க்குறாங்க. அங்கே போய் தாமரை மலர்ந்தே திருன்னு கத்திக்கிட்டே தெரிய வேண்டியதான்.
இங்கே இருந்த உமானந்தன்லாம் சென்னையில இருந்து தான் குஷ்பு கூட போயிருக்கலாம். ஏன்னா முந்தின நாள் குஷ்பு அங்கே தான் பேட்டி கொடுத்தாங்க.
இல்லை, அதே எப்படி ஆட்டு தொட்டியில் போய் படுக்கிறதுக்கு அது என்ன லூஸா? பிராமணன் யாருமே போக மாட்டாங்க, பிராமணர்கள் யாரும் போக இருக்க மாட்டாங்க. உமானந்தெல்லாம் சென்னையாக டி நகராக இருக்கணும், ஏசி ஹாலுக்கு பக்கத்தில் இருக்கணும், அப்படியே குளிர்காலமாக இருக்கணும். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு மேலே யாருமே வெளியே வர மாட்டாங்க. ஒரு ஆ வருவாங்க இப்போ, ஏன்னா குளிராக இருக்கும், பிரச்சனை இல்லை.
இது மார்கழி மாதங்கிறதுனால இன்னும்
ரோட்டில் போய் நின்னாலும் மீட்டிங் பேசினாலும் பிரச்சனை இல்லை. வெயில் ஆரம்பம் பிப்ரவரிக்கு மேலே மார்ச்லேருந்து அக்டோபர் வரைக்கும் வெளியே வர மாட்டாங்க. அது மாதிரி இந்த மாதிரி போராட்டத்தில் அவங்க நான் லூஸாக வந்து இதிலெல்லாம் கலந்துக்கிறது.
அது கிட்டத்தட்ட இந்த அர்ஜுன் சம்பத் போராட்டம் நடத்தி கஸ்தூரி கைதான அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. யாரும் இங்கே காணாம், மதுவந்தி அவங்கெல்லாம்
மதுவந்தியில் இங்கே மதுரைக்கு மதுவந்திக்கு மதுரைக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? ஏன்னா வந்து இந்த இந்த நேற்று பாருங்கள், நேற்று ஒரு வெஜிடேரியன் ஒருத்தனுக்கு வந்து வைரல் ஆகிட்டு இருக்குது பெங்களூரில். ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி ஹோட்டல்லேருந்து ஃபோன் பண்ணி, சார் வணக்கம் வணக்கம் சார், நேற்று வந்து நீங்கள் சாப்பிட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி இருந்தது, கொஞ்சம் எனக்கு ரேட்டிங் போடுங்கன்ட்டுருக்கான். யோ, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நான் எங்கேயா சாப்பிட்டேன், நான் சில்லி கோபி தானே சார். இல்லை சார், நீங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் சார் சாப்பிட்ருக்கீங்க, ஸோ உங்களுடைய கமெண்ட்டை போடுங்க, எங்கள் செஃப் புதுசாக நாங்கள் சேர்த்துருக்கோம், அவருக்கு வேல்யூபிளாக இருக்கும், அஞ்சு பாயிண்ட்டுனா வெரி குட்னு அர்த்தம், ஒரு பாயிண்ட்னா லோன்னு அர்த்தம். யோ, நான் சிக்கனே சாப்பிடல, நான் சைவன்றேன், நீ சிக்கன் சாப்பிட்டேன். இல்லை சார், நீங்கள் நேற்று சிக்கன் தான் சார் சாப்பிட்ருக்கீங்க, உங்கள் டேபிளில் நான் தான் சார் சர்வ் பண்ணியிருக்கேன், அதனால தான் சார் உங்கள் நம்பர் அதில் தான், நீங்கள் ஆர்டர் பண்ணதே சிக்கன் தான் சார், உங்கள் நம்பர் தான். அப்போ வந்து சில்லி கோபின்னு சிக்கனை கொடுத்துட்டீங்களா அப்படின்னு. இல்லை சார், நீங்கள் ஆர்டர் பண்ணதே சிக்கன் தான் சொல்லி ரெண்டு பேருக்கும் ஃபோனும் இல்லை சண்டை போட்டு, அதுதான் வைரலாக இருக்குது இன்றைக்கி பெங்களூரில். போட்டு மாற்றி மாற்றி போட்டு, அப்போ நீ சிக்கன் கொடுத்தியா பாஸ்டர்ட் அப்படி இப்படின்னு போயிடறான். யார் தின்னவன்? நான் ஃபுல் வெஜிடேரியன், என் வாழ்நாளில் வெஜிடேரியன், நான் நான்வெஜ்ஜை தொட்டதே இல்லை, நீ எனக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்க அப்படின்னு இருக்கேன்.
சாப்பிட்டவங்க
இல்லை சார், நீங்கள் ஆர்டர் பண்ணது இந்த நம்பருக்கு. அப்போ நீ நீ அதாவது என்னென்னா ஆர்டர், அப்போ நான் ஆர்டர் பண்ணது சில்லி கோபி, நீ கொடுத்தது சில்லி சிக்கன் அப்படின்னா அப்போ என்னைய வந்து சாப்பிட வச்சிருக்கியா, உன்னை கொல்லாம விட மாட்டேன், அவனை என்ன பண்ணுறேன் பாரு, பேப்பரில் போடுறேன், போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு. அவன் திருப்பி அந்த வடக்கன் திருப்பி திருப்பி சொல்கிறேன், சாரி சார், இப்போ நான் வந்து உங்களை எதுக்கு கால் பண்ணுறேன்னா உங்கள் நம்பர் போட்டு உங்கள் ஆர்டர் உங்கள் டேபிளில் சப்ளை பண்ணது நான் தான் சார், தயவுசெய்து ரேட்டிங் பண்ணுங்கன்னு திருப்பி திருப்பி அவனை போட்டு டார்ச்சர் பண்ணி ரெண்டு பேரும் சண்டையாகி இவன் மயங்கி விழுது. யார்? அந்த வெஜிடேரியன் பார்ட்டி. சரி, அப்போ நம்ம தின்னது சிக்கனா, நீ அந்த ஹோட்டலுக்கே போ, ஹோட்டலுக்கு போனால் என்ன போகல என்னன்னா ரேட்டிங் போடுங்க சார்ன்றா திருப்பி. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கஸ்தூரி மதுவந்தியெல்லாம் நீங்கள் என்ன ரேட்டிங் போடுறதுக்கா வரவே மாட்டாங்க வெளியில்.
மதுவந்தி
ஆட்டு தொட்டிக்கெலாம் வருவாங்களா? அவங்களுக்கு தெரியும் போராட்டம்னு போனாலே உள்ளே பிடிச்சி போட்டு சும்மா ஆர்ப்பாட்டம் பொதுக்கூட்டத்தில் பேசுகிற பேசியே கஸ்தூரியை ஓட ஓட விரட்டி கடைசியில் பிடிச்சி உள்ளே போட்டு ஜெயிலில் சிறைப்பறவை ஆக்கி ஜெயில்னா என்னன்னு கற்றுக் கொடுத்ததோட கஸ்தூரி ஆளே காணோம். அந்த அதாவது எப்படின்னா அந்த பிரம்மையிலேருந்து என்ன மீளலை. இனி வந்து இந்த இதெல்லாம் வந்துச்சுன்னு வைங்க, ஏற்றி இருந்தால் என்ன ஆகிருக்கும்?
பேரணியில் லாரியில் ஏற்றியிருந்தா
மதுவந்திலாம் வாந்தி எடுத்துருக்கும், மதுவாந்தி எடுத்து பயங்கர கொடூரமாக இருக்கும். அதனால் அதை போகாது, முதல்ல போகாது. போனாலும் டொக்கா போலீஸ் தூக்கிடும். தூக்கி தனியாக ஒரு ஐம்பது ஆடை அடைச்சி அதுக்குள்ளே இதை மட்டும் கொண்டு அடைச்சி கூட்டத்தோட அடைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணி விட்ருப்பாங்க இந்த பவித்திரன் மாதிரி. ஸோ அதெல்லாம் நடக்காது. அந்த பிராமண கூட்டம்லாம் போக மாட்டாங்க போராட்டத்துக்கு.
பாப்போம் சார். ஒரு விரிவான ஒரு இடையில உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.